இயற்கையினுடைய அமானுஷ்ய தன்மைகளை சாதாரண மக்கள் எல்லோரும் புரிந்து தெரிந்து கொள்வது என்பது சந்தர்ப்பம்தான். என்றால் இயற்கையினுடைய ஆற்றல்கள் அவ்வளவு எண்ணில் அடங்காது உண்டு. அதை நமது மாமகரிஷி ஈஸ்வர குருவர் கண்டு அதை ஞான குருவிற்கு இதை உணர்த்தி நாமெல்லாம் அவர் மூலமாக அறியும் வன்மை பெறுகின்றோம். என்றால் அத்தகைய ஒரு அமானுஷ்யமான இயக்கத்தை தான் இந்த உபதேசத்திலே உணர்த்துகின்றார். ஏன்னா அகஸ்தியனுக்கு ஆதியில எவ்வாறு அந்த உயர்ந்த சக்தி கிடைத்தது என்பதை அந்த வழியிலே நாம் தெரிந்து கொள்ள உணர்ந்து கொள்ள ஏதுவாக இருக்கும் என்பதை இதிலே உணர்த்துகின்றார்கள். அதாவது கடுமையான நஞ்சுகளையும் முறிக்கக்கூடிய சக்தி கருடனுக்கு உண்டு. உதாரணமாக கருடன் அது தன்னுடைய கூட்டில் ஒரு இரும்பு சங்கிலியை நாம் மனிதர்கள் கொண்டு போய் வைத்து விட்டோம் என்றால் விலங்கு போடுவது போல் முடிந்து வைத்து விட்டால் என்ன செய்யும், என்ன நடக்கும்? கூட்டில் இருக்கும் தன் குஞ்சுகளை மீட்டுவதற்காக அலைந்து திரிந்து சில செடிகளின் விழுதுகளை அல்லது காம்புகளை எடுத்து வந்து கருடன் அந்த தாய் பறவை அந்த சங்கிலி மீது வைத்து அதை தெறிக்கச் செய்துவிடும். இது கருடன் கண்ட உபாயம். அந்த இரும்பு உலோகத்தையே கத்தரிக்கும் திறன் பெற்றது. ஆனால் இந்த கருடனுக்கு எப்படி இந்த சக்தி கிடைத்தது? அதற்கு எப்படி இந்த உலோகத்தை அந்த தாவர இனத்தினுடைய விழுதுகளையோ காம்புகளையோ வைத்தால் உடையும் என்பது அது எப்படிக்கு தெரியும்? அதைத்தான் இதில் விளக்க உரை கொடுக்கின்றார். புழு புழுவிலிருந்து மனிதனாக வளர்ச்சி பெற்று மனிதனாக ஆன பின் மீண்டும், அதாவது மனிதனான பிற்பாடு மீண்டும் மனிதன் மடிந்த நிலையிலிருந்து அவன் பட்சிகளாக உருவானால் அவனுக்குள் உருவான அந்த உணர்வின் அணுக்கள் அதை உணவாக உட்கொள்ளும் பொழுது அந்த உணர்வின் ஞானங்கள் அங்கே கிடைக்கின்றது. அதாவது மனிதனாகி திருப்பி பட்சியாக வந்த பின் மனிதனுக்கு உண்டான சிந்தனைகள் எல்லாம் இந்த பட்சிக்கு உண்டு. எப்படி காடுகளில் ஒரு மனிதன் விஷத்தன்மையால் தாக்கப்பட்டு தேய்பிறையாக அவன் மடிந்து விடுகின்றான் என்று வைத்துக் கொள்வோம். அந்த உடலிலிருந்து வந்த விஷத்தின் தன்மை மற்ற தாவர இனங்களிலுமே அந்த மனங்கள் கலக்கப்படுகின்றது. அதாவது விஷம் தீண்டி மடிந்த இவன் உடலிலிருந்து வெளிவரக்கூடிய உணர்வலைகள் சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக வைத்துக் கொள்கின்றது. இதே போல மற்ற தாவர சாதாரண சாந்தமான தாவர இனங்களுடைய சக்தியையும் அதையும் சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து வைத்துக் கொள்கின்றது. ஆனால் இந்த விஷம் கொண்ட மனிதன் உடலில் வெளிப்பட்ட மனம் இதன் அருகிலே வந்த பின் இதை விரட்டுகின்றது, அது அஞ்சி ஓடுகின்றது. அப்படி ஓடும் பொழுது ஒரு விஷமான செடியின் மீது இது மோதும் சந்தர்ப்பம் ஏற்பட்டால் மூன்றுமே அதாவது சுழற்சி போன்று ஆகின்றது. சுழற்சியில் இது மூன்றுமே இரண்டர கலக்கப்பட்டு ஒரு புதுவிதமான தாவர இன செடியாக உருவாகின்றது. ஏனால் பல கோடி சரீரங்களை கடந்து மனிதனாக ஆன பின் விஷம் தீண்டி மனிதன் மடிந்தால் அவன் உடலிலிருந்து வரக்கூடிய மணம் மற்ற தாவர இன சத்துகளுடன் கலக்கப்பட்டு ஒரு வித்தாக உருவாகி நிலத்திலே பட்டுவிட்டால் அது கடும் விஷத்தையே முறிக்கும் சக்தி பெறுகின்றது. இதைத்தான் அந்த கருடன் தன்னுடைய அனுபவ ஞானத்தால், அதாவது முதலில் குருநாதர் சொன்னது ஒன்று, மனிதனிலிருந்து உருப்பெற்ற அந்த பறவை விஷத்தை முறிக்கக்கூடிய சக்தியாக கண்டுள்ளது. அதாவது உலோகங்களில் இந்த தாவர இனத்தின் சத்து பட்ட பின் அது பலவீனமாகி அந்த உலோகம் தெரிப்பதையும் அது கண்டுள்ளது. ஆக மனிதனாக ஆனப்பின் அவனுக்குள் வளைய வைத்த சத்துகள் தாவர இனத்துடன் கலக்கப்பட்டு இது பட்சியான பிற்பாடும் கூட அதற்குள் இருக்கக்கூடிய உணர்வு, அந்த ஞானம் சிக்கலில் இருந்து விடுபடும் நிலையாக வருகின்றது. இது பட்சி இனமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இதற்கு எப்படி அறிவு வந்தது என்பதை மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டுகின்றார். எனவே இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். விஷம் ஒன்றுடன் ஒன்று கலந்து பலவாறு பல மாற்றங்களாகி விஷத்தை வென்றிடும் ஆற்றல்களாக சந்தர்ப்பங்கள் எப்படி உருவாகிறது என்பதைத்தான் இப்படி காடுகளில் அழைத்துச் சென்று காட்டுகின்றார். இதே போலதான் கீரியும் பாம்பும் சண்டையிட்டாலும் பாம்பினுடைய விஷம் கீரி உடலிலே தீண்டப்பட்ட பின் அந்த கீரி பிள்ளை உடனடியாக சண்டையை நிறுத்திவிட்டு ஓடி சென்று அந்த விஷம் தன் மீது பாய்ந்த நிலைகளை முறிப்பதற்காக அது தன்னுடைய அனுபவ ஞானத்தினால் கண்ட தாவர இனத்திலே சென்று பிறல்கின்றது. அந்த மணங்களை நுகர்கின்றது. அதை நுகர்ந்த பின் விஷத்தை நீக்கக்கூடிய சக்தியாக அது வருகின்றது. அந்த விஷம் முறிந்து விடுகின்றது. அதற்கு பின் பாம்பினை மீண்டும் வந்து அது தாக்கிக் கொள்கின்றது. இது போன்றுதான் ஒரு உயிரணு தனக்குள் கவர்ந்து கொண்ட உணவின் அணுக்கள் மாறி மாறி பலவிதமான சக்திகள் பெற்று பெற்று வளர்ச்சிக்கு வருகின்றது. இப்படி எல்லாவற்றையும் கடந்து மனிதனாக உருப்பெற்ற பின் இத்தகைய தாவர இனங்களுடைய சக்திகளை பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் காடுகளிலே வாழ்ந்த அகஸ்தியனுடைய தாய் தந்தையர்கள் இதை காணுகின்றார்கள். அவர்கள் புலனறிவால் இதை அறிந்து உணர்கின்றார்கள். அதன் மூலமாகத்தான் அகஸ்தியனுடைய தாய் தந்தையர் மூலமாகத்தான் அகஸ்தியனுக்கு இப்படி சர்வ நஞ்சுகளையுமே ஒடுக்கக்கூடிய சக்தி பெற்றான். அவன் வளர்ச்சியில் பிரபஞ்சத்தின் ஆற்றலையும் அகண்ட அண்டத்தின் ஆற்றலையும் அறிந்து இனி எத்தகைய நஞ்சின் தன்மை வந்தாலும் அது ஒளியாக மாற்றிடும் துருவ நட்சத்திரமாக அவன் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அகண்ட அண்டத்தில் வரக்கூடிய அனைத்தையுமே ஒடுக்கி ஒளியின் சுடராக மாற்றி ஒளியான அண்டமாகவும் உருவாகி கொண்டிருக்கின்றான். அது அகஸ்தியனுக்கு எப்படி சக்தி வந்தது என்பதை இப்படி இயற்கையில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை ஒன்றுடன் ஒன்று கலந்து விஷத்தை முறித்திடும் ஆற்றல்கள் எவ்வாறு உயிரினங்களுக்கு வந்தது, அதில் வளர்ச்சி பெற்ற மனிதனுக்கு எவ்வாறு இந்த சக்தி வந்தது என்பதை நாமும் உணர்ந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நம்மை அறியாது வரக்கூடிய தீமைகளிலிருந்து, நஞ்சான நிலைகளிலிருந்து நம்மை நாம் காத்து நாம் அந்த நஞ்சுகளை நீக்கக்கூடிய சக்தியாக குரு அருளால், மாமகர்ஷி ஈஸ்வராய குருவர் அருளால் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொழியை பெற்று அகஸ்தியனை போன்று நாமும் சர்வ நஞ்சுகளையும் ஒடுக்கிடும் சக்திகளை பெற முடியும், ஒளியாக மாற்றிடும் ஆற்றலை பெற முடியும். அத்தகைய ஆற்றலை பெற வேண்டும், பெற முடியும், நாம் பெறுவோம். அந்த பெறக்கூடிய தன்னம்பிக்கை நாம் கொள்ள வேண்டும். அதை பெற்று நாம் அகஸ்தியனை போன்று துருவ நட்சத்திரமாக சப்தரிஷி மண்டலத்தின் ஈர்ப்போட்டத்தில் நாம் வாழ முடியும். அந்த வாழ்வதற்குண்டான தகுதி நமக்கு நிச்சயம் உண்டு. அந்த ஆற்றலை நாம் பெறுவோம். அது பெறுவதற்குண்டான ஞான வித்தாகத்தான் இத்தகைய பல உபதேசங்கள் வாயிலாக துணுக்கு துணுக்காக சுட்டிக்காட்டி நம்முடைய நினைவாற்றல் அந்த அகஸ்தியன் காலத்திற்கு சென்று குரு அருளால் அதை பெற்று நாமும் அந்த நிலை பெறுவதற்கு உண்டான விளக்க உரையை குருநாதர்களை கொடுக்கின்றார்கள்.